Bigg Boss இன்றைய எபிசோடோட இரண்டாவது ப்ரோமோ வந்து வெளியாயிருக்கு. வையாபுரி சிநேகன் யாரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்னு பிக் பாஸ் கேட்குறாரு. வையாபுரி இருந்தாருன்னா இங்கே வந்து பிரச்சனை வந்து கம்மியாக இருக்குன்னு சக்தி சொல்கிறாரு. நான் சிநேகன் சாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு ரைசா சொல்கிறாங்க. மெச்சூராக திங்க் பண்ணுறது வந்து வையாபுரி அண்ணன் தான் அப்படின்னு காயத்ரி சொல்கிறாங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் எப்படி சமாளிப்பீங்க அப்படின்னு வந்து ரைசா கேட்குறாங்க. எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நானே சமாளிச்சுக்குவேன் அப்படின்னு காயத்ரி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரைசா வந்து நக்கலாக வந்து சிரிச்சிடுறாங்க. ரைசா நக்கலாக சிரித்தவொடனே காயத்ரிக்கு வந்து கோபம் சுல்லுன்னு வந்து ஏறிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரவ்கிட்ட கேட்குறாங்க, அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கோபமாக கேட்டிருக்காங்க. அவர் விடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறமா ரைசா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக போகிற காயத்ரி வந்து இதுகிட்டலாம் வந்து பேச்சு வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு கோபமாக சொல்லிட்டு போகிறாங்க. அதோட இந்த ப்ரொமோ வந்து முடியுது. இந்த ப்ரொமோவை பார்க்கும்போது காயத்ரி வந்து ரைசாவை இன்னைக்கு விடுறதா இல்லை அப்படின்னு வந்து தெரியுது. அதனால இன்றைய எபிசோடு வந்து இன்னைக்கு பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். காயத்ரி ரைசா இவங்க இரண்டு பேருமே இப்போ வந்து மோத ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க இரண்டு பேரில் உங்களோட சப்போர்ட் யாருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.